السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن أكرمكم عند الله أتقاكم. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அகமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றி அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் மூன்றாவது பத்தில் பிறை இருபத்தி மூன்றை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் ரமலான் மாதத்தின் பிறை இருபத்தி மூன்று தராவீகை நிறைவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், பனல்லாஹு லஹு மதீனத்தன் ஃபில் ஜன்னah. யார் இருபத்தி மூன்றாவது தராவீகை நிறைவு செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே மிகப்பெரிய ஒரு பட்டினத்தையே அல்லாஹ் தஆலா உருவாக்குகிறார். ஒரு மாளிகை அல்ல, ஒரு வீடு அல்ல, ஒரு பட்டினத்தையே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உருவாக்குகிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே அது போன்ற பட்டினத்தை நமக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவாராக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, மேலே ஓதி காண்பிக்கப்பட்ட அந்த வசனத்தில் அந்த வசனத்தினுடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் சொல்வான், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா, நிச்சயமாக நாம் ஆண் பெண்ணிலிருந்து உங்களை நாம் படைத்தோம். அதாவது ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அவர்களிலிருந்து உங்களை நாம் படைத்தோம். வஜஅல்னாக்கும் ஷுஊபன், உங்களை பல கோத்திரங்களாக நாம் ஆக்கினோம். வ கபாயில, மேலும் உங்களை பல கூட்டத்தினர்களாக நாம் ஆக்கினோம். லிதஆரஃபு, ஒருவருக்கொருவர் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக வேண்டி. மனிதன் படைக்கப்பட்டு பல கோத்திரங்களாக பல குழுக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரித்து வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு இடங்களிலும் நாம் பார்ப்பது உண்டு. இப்போ நம்ம ஊர்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒவ்வொரு குடும்பத்தார்களுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கும். அந்த குடும்பத்தாருடைய வம்சவழியை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அவர்களுடைய பிச்சலங்கள், அவர்களுடைய குழந்தைகளை நாம் பார்க்கும் பொழுது அது ஆயிரக்கணக்கில் வருவாங்க. அதே போல் இன்னும் சில குடும்பங்களுக்கு சில பெயர்கள் இருக்கும். இது மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை ஆண் பெண்ணிலிருந்து நாம் படைத்து பல கோத்திரங்களாக உங்களை நாம் ஆக்கி வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லிட்டு, எத்தனை கோத்திரங்களாக எவ்வளவு பெரிய புகழ் பெற்றவர்களாக நீங்கள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய வசதி உள்ளவர்களாக நீங்கள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய செல்வந்தராக நீங்கள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய தனவந்தராக, எவ்வளவு பெரிய சதக்காக்கள் கொடுப்பவராக, ஜக்காத்தை கொடுப்பவராக, இது போன்ற நன்மையான காரியங்கள் நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் ஒரு விஷயம் உங்களிடத்திலே இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே அனைத்து விஷயங்களும் கபூலாகாது. அந்த ஒரு விஷயம் உங்களிடத்திலே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான், அப்படி அந்த விஷயம் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்தான் உங்களில் மிக சங்கையானவர் என்று அல்லாஹ் சொல்றான். இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்தகாக்கும். நம்ம இடத்துல எவ்வளவு சொத்து பத்து இருக்கலாம், பெரிய பெரிய பணக்காரராக, கோடீஸ்வரராக, நம்ம மல்டி மில்லியனராக நம்ம இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்விடத்திலே ஒருவர் சங்கை மிக்கவர் என்று சொன்னால் யார் அல்லாஹ்விடத்திலே உங்களிடத்திலே யார் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவராக தக்வாவுடையவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்திலே மிகவும் கண்ணியமானவர் என்று அல்லாஹ் தனது திருவசனத்திலே சொல்லி காட்டினார். இந்த தக்வாவை பற்றி மட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபில் எழுபது இடங்கள்ல அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று எழுபது இடங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்யறான். இந்த தக்வா பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மனிதனுடைய வாழ்க்கையில வணக்க வழிபாடுகள், அதே போல சமூகம், பொருளாதாரம், தனி மனித வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, கூட்டு வாழ்க்கை, நீதி, நிர்வாகம், அரசியல், இது போன்ற கொடுக்கல் வாங்கல், இது போன்ற எத்தனை துறைகள் இருக்கிறதோ அத்தனை துறைகளிலும் இந்த ஒரு தன்மை இல்லை என்று சொன்னால் அந்த துறையை வீணாகிவிடும். எப்ப அல்லாஹுடைய அச்சம் உள்ளத்துல இல்லையோ அங்க மனம் போன போக்குல வாழ ஆரம்பிச்சிருவாங்க. உள்ள என்ன சொல்லுதோ, மன இச்சை என்ன சொல்லுதோ அதன் பிரகாரம் வாழ ஆரம்பிச்சிருவாங்க. எனவேதான் அல்லாஹ் சொல்றான், என்னுடைய பயம் உங்களுடைய உள்ளத்திலே இருந்தது என்று சொன்னால் என்னிடத்திலே நீங்கள் கண்ணியமானவர்கள்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ஒன்று சொல்லி காட்டுறான். அதே போன்ற இறையச்சம் இல்லை என்று சொன்னால் அந்த இறையச்சம் இல்லாத அந்த ஒரு விஷயம், அந்த செயல்பாடு இருக்கிறதே, அது அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது. குர்பானி சம்பந்தமாக ஒரு ஆயத்து வரும். லையனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியினுடைய இறைச்சியோ அல்லது இரத்தமோ அல்லாஹ்விடத்திலே போல் சென்றடைவதில்லை, மாறாக உங்களுடைய தக்குவா தான். வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்களுடைய தக்குவாவை தான் அல்லாஹ் பார்க்கிறான். இது போன்ற நிறைய இடங்கள்ல நாம் பார்த்தோம்னு சொன்னால் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு இபாதத்துகளையும் அல்லாஹ் பார்க்கிறான். என்னை இவன் அஞ்சுகிறானா, என்னுடைய அச்சம், என்னுடைய பயம் என்னுடைய உள்ளத்திலே இருக்கிறதா என்று அல்லாஹ் பார்க்கிறான். இப்ப எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் உள்ளத்திலே இருக்குமோ நாம் பாவத்தை விட்டு என்ன முழுமையாக நாம் தவிர்த்து கொள்வோம். ஹஜ்ரத் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு மனிதனுக்கு கடிதம் எழுதினாங்க. அப்படி கடிதம் எழுதும் போது சில வார்த்தைகள் எழுதினாங்க. அதில் முதல் வார்த்தை என்ன தெரியுமா? ஊசிக பி தக்வல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சு கொள்வதை கொண்டு உனக்கு நான் வசியத்து செய்கிறேன். முதல் வார்த்தையே இதுதான். உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய வம்ச வழியில வந்தவங்க. அவங்க அவங்க ஒரு மனிதனுக்கு கடிதம் எழுதுறாங்க. முதல் வார்த்தை என்ன? ஊசிக பி தக்வல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சு கொள்வதை கொண்டு உனக்கு நான் வசியத்து செய்கிறேன். வசியத்துன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஊசிக்கு அப்படிங்கிறதுக்கு சில இடங்கள்ல அதை உபதேசம் செய்கிறேன் அப்படிங்கிற அர்த்தமும் வரும். உங்களுக்கு வசியத்து செய்யறதுன்னு அர்த்தம், அதாவது கடைசி மரண சாசனம்னு சொல்லுவாங்கல்ல, அதான் வசியத்து. சக்கராத்துற நிலைமை ஒருத்தர் இருக்கிறார். சக்கராத்து நிலைமையில இருக்கும் பொழுது தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து என்ன செய்யறாரு? வசியத்து செய்யறாரு. என்னுடைய சொத்துல என்ன செஞ்சிரு, மூணுல ஒரு பங்கு தான தர்மமா கொடுத்துரு அப்படின்னு. மார்க்கத்துல இடம் இருக்கு, கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்கிறாரு. கடைசி நேரத்துல மரண சாசனம் சொல்லிட்டு போயிட்டாரு, என்னுடைய சொத்துல மூன்றுல ஒரு பங்கு நீ என்ன செஞ்சிடணும், மதரசாக்களுக்கோ ஏழை எளிய மக்களுக்கோ எத்தீம்கானாக்களுக்கோ ஏழை எளிய மக்களுக்கு ஏதோ ஒரு புறத்துல அது என்ன செய்யணும், செலவழிக்கப்படும், நன்மையான விஷயங்கள்ல செலவழிக்கப்படணும் என்று என்ன செய்வாரு, மரண சாசனம் சொல்வார். அதுக்கு தான் அந்த ஊசி அப்படிங்கிற வார்த்தையை என்ன செய்வாங்க, குர்ஆன்ல கூட நிறைய இடங்கள்ல இந்த வார்த்தைகள் புழங்கப்பட்டிருக்கு. அப்ப உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த மனிதருக்கு கடிதம் எழுதும் பொழுது முதல் வார்த்தையை இதை எழுதிட்டு அடுத்து சொல்றாரு, நீ செய்யக்கூடிய எந்த அமலாக இருந்தாலும் அதை தக்வாவோட நீ செய்ய. தக்வாவோட செய்யலன்னு சொன்னா அதை அல்லாஹ் ஏற்க மாட்டான். அல்லாஹுடைய ரஹ்மத்து உனக்கு கிடைக்காது, அல்லாஹனுடைய நன்மை, அவன் கொடுக்கக்கூடிய சவாப் இருக்கு பத்திய நன்மை அது உனக்கு கிடைக்காது. எப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த உபதேசத்தை நீ கேட்டு அதில் அதிகமாக உன்னால் எவ்வளவு முடியுமோ, அல்லாஹ்வுடைய உபதேசத்தை கேட்டு உன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நீ என்ன செய்ய, அமல் செய்ய. அந்த அமல் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப நேரம் நான் நீ நின்று தொழுகணும் அப்படிங்கிற அவசியமா எல்லாம் இல்லை. ஒரு கொஞ்ச நேரம் நீ இபாதத் செய்தியா, அந்த இபாதத்தை நிறைவாக நீ செய்து விட்டால் உனக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து என்ன செய்ய கிடைக்கும், உனக்கு ரஹ்மத்துகள் கிடைக்கும் என்று கருத மனிதனாக என்பதாக சம்பவங்கள் வரலாற்றுகளை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல மறைந்து விட்ட நம்முடைய முன்னோர்கள் மன்ன மண்ணறையில இருக்கிறாங்க. அந்த மண்ணறையில இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த தன்மையை அவங்கள காப்பாற்றும் அப்படின்னு சொன்னா இந்த தக்குவா என்று சொல்லக்கூடிய இரையச்சமும் அவங்களுடைய அமலும் தான் அவர்களை காப்பாற்றும். அவர் செய்திருக்கக்கூடிய அமல் அது அல்லாஹ்வுக்காக தக்குவாவோட செஞ்சிருக்கணும். அப்பதான் என்ன செய்யுமா, அவருக்கு பலன் கொடுக்கும். அதுல அலி ரலியல்லாஹு தஆலா மண்ணறையில போய் என்ன செஞ்சாங்க, அதாவது கபர்ஸ்தான்ல போய் நின்றுக்கிட்டு அங்குள்ள கபராளிகளை பார்த்து கேட்டாங்களாம், மண்ணறை வாசிகளே உங்களிடத்துல ஏதாவது செய்திகள் இருக்கா அப்படின்னு. மண்ணறை வாசிகளை பார்த்து கேட்கிறாங்க, உங்களிடத்துல ஏதாவது செய்திகள் இருக்கா? அப்ப அவங்க சொல்லக்கூடிய, அவங்கள காதாந்தி கேட்பாங்க. ஆனா அவங்க சொல்லக்கூடிய பதில் நம்மளுடைய காதுல விழாது. உடனே அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பதில் என்னுடைய காதிலே விழுமையானால், என்னுடைய நான் செவியேற்பேனையானால் உங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன அப்படிங்கிறத நான் விளங்கிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு என்ன அவங்களாகவே சொல்றாங்க. என்னிடத்திலே ஒரு செய்தி இருக்கிறது. என்ன செய்தி அப்படின்னு சொன்னா, இந்த துன்யாவிலே நீங்கள் வாழ்ந்து முடித்து நீங்கள் கபரிலே நீங்கள் அடக்கப்பட்டு விட்டீர்கள். இந்த துன்யாவிலே நீங்கள் எதை விட்டு சென்றீர்களோ, உங்களுடைய சொத்துக்கள் முதலாவது, உங்களுடைய சொத்துக்கள் இருக்கிறதே அது பங்கிடப்பட்டு விட்டது. உங்களுடைய மனைவி இருக்கின்றார்களே மற்றவர்களுக்கு திருமணம் முடித்து வைக்கப்பட்டு விட்டது. நீங்கள் எந்த ஒன்று பொருளாதாரத்தை நீங்கள் விட்டு சென்றீர்களோ அதை என்ன செஞ்சிட்டாங்க, அது அனைத்தையும் பிரித்து கொடுக்கப்பட்டு விட்டது. நீ எத்தனை வீடுகளை நீங்க விட்டுட்டு போனீங்களோ அத்தனை வீடுகள்லையும் என்ன செஞ்சிட்டாங்க, அவங்கவுங்களுக்கு பிரிச்சு அவங்கவுங்க என்ன செஞ்சிட்டாங்க, அந்த வீட்டுக்கு குடி போயிட்டாங்க. இப்படி என்ன செய்யறாங்க, அந்த கபராளிகளை பார்த்து அலி அலி ரலியல்லாஹு அவங்க சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுதாங்க. கண்ணீர் விட்டு அழுதாங்க. ஏன் அழுதாங்க அப்படின்னு சொன்னா, அதுல அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, நாம் செய்யக்கூடிய அமல்கள் சிறு அமலாக இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ்விற்கு பயந்து நாம் செய்யும் பொழுது அது அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிறது. பாவத்தை விட்டு விலகக்கூடிய ஒரு தன்மையை அந்த தக்குவா என்பது நமக்கு உருவாகி தருகிறது என்று சொன்னார். சரி, அப்ப தக்குவானா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அந்த தக்குவானா என்ன அப்படிங்கிறத பல இமாம்கள் பல கருத்துக்களை சொல்றாங்க. ஆனா அதிகமான இமாம்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னா, இம்திசாலு அவாமிரில்லா, அல்லாஹ் எதை ஏவி இருக்கின்றானோ அதை எடுத்து நடப்பது. வஜ்ஜினாபுன் நவாஹி, அல்லாஹ் எதை தடுத்தானோ அதை விட்டும் தவிர்த்திருப்பது. இதுதாங்க தக்குவா.
தக்குவானா இதுதான், அல்லாஹ் ஏவனதை செய்யணும், ரசூலுல்லாஹ் ஏவனதை செய்யணும். அல்லாஹ் தடுத்ததை விட்டுறணும், ரசூலுல்லாஹ் தடுத்ததை விட்டுறணும். இதுதான் தக்குவா. இந்த விஷயத்தை மட்டும் நம்ம வாழ்க்கையில செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளிடத்துல தக்குவா பரிபூர்ணமாக இருக்கு. நூத்துக்கு நூறு சதவீதம் நம்மிடத்துல தக்குவா இருக்குது என்பதாக அர்த்தம். ஹராமான விஷயங்களை ஹலாலாக்குவது, ஹலாலான விஷயங்களை ஹராமாக ஆக்குவது, இது நம்மளிடத்துல கூடவே கூடாது. ஒரு காலம் வரும், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு காலம் வரும், ஒரு விஷயங்கள் ஹராமாக இருக்கும் பொழுது அதை ஹலாலாக்க தேடுவார்கள். ஒரு விஷயம் அது ஹலாலாக இருக்கும், அதை ஹராமாக்க தேடுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹராம்ங்கிற விஷயத்துல எச்சரிக்கை பண்ணான் ரசூலுல்லாஹவே அல்லாஹ். இனிமே நான் என்ன செய்ய மாட்டேன், இந்த பூண்டு இது போன்ற அதாவது தேன் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. அது நீண்ட சம்பவம். இந்த சம்பவத்தின் மூலமாக அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, தேன் அப்படிங்கிறது ஹலாலானது, தேன் ஹராம் கிடையாது, ஹலாலானது. அதை சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டு என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹ், இனிமேல் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அல்லாஹ் வசனத்தை இறக்கிட்டான், யா ஐயுஹன் நபியு லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக். நபியே, உங்களுக்கு எதை நாம் ஹலாலாக ஆக்கினோமோ அதை நீங்கள் ஏன் ஹராமாக ஆக்கினீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஆயத்தை இறக்கினான். அப்ப ஹலாலை ஹராமாக ஆக்கக்கூடாது, ஹராமானதை ஹலாலாகவும் ஆக்கக்கூடாது. ரெண்டுக்குமே மார்க்கத்திலே தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப தக்குவா எந்த அளவுக்கு நம்முடைய உள்ளத்திலே இருக்குமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வை நாம் பயந்து இந்த துன்யாவிலே நாம் வாழுவோம். அந்த அளவுக்கு பாவத்தை விட்டு தடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது என்று சொன்னால் அது இந்த தக்குவா தான். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தக்குவாவோடு இந்த துன்யாவிலே நாம் வாழ்ந்து தக்குவாவோடு மரணிக்கக்கூடிய அந்த உயர்ந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தது புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.